இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நற்கருணை எடுத்துக்கிட்டு மேலே அங்கே போய் நிற்கிறப்ப தான் வெயிலினுடைய தாக்கம் எனக்கு தெரிஞ்சுது. எவ்வளோ வெயில் அடிக்கிறதாடா அப்படின்னு கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. ஆனால் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய இந்த முதல் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு கடும் வெயிலிலும் கூட இந்த திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் அப்படி என்று நீங்கள் அந்தோனியாருடைய பரிந்துரை, இறைவனுடைய ஆசிரை நாடி இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய நம்பிக்கைக்கும் உங்களுடைய விசுவாசத்திற்கும் பார்த்து மெய்சிலிர்த்து போகின்றேன். உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக இந்த கோடி புனிதரான அந்தோனியார் உங்களுக்கு பெற்றுத் தருவார் அப்படி என்று உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நம்ம சின்ன வயசில் இருக்கிறப்ப நம்ம பொது நன்மை உறுதி பூசல் கிளாஸுக்கு போகிறோம், சின்ன குறிப்பிடம் புத்தகம் படிச்சிருப்போம். வச்சிருக்கீங்களா? ஆ அப்போ நம்ம படிக்கும் போதெல்லாம் சின்ன குறிப்பிடம்னு போட்டிருக்கணும். இப்போ என்ன பேர்? எது பேர்? என்ன பேர் பாப்பா? திருமறை சுவடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது புக்கு பேர். நம்ம நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் சின்ன குறிப்பிடம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அதில் நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க. தந்தை கடவுளா? உங்களை தான் கேட்குறேங்க. ஆம், ஆம் கடவுள். மகன் கடவுளா? ஆம் கடவுள். தூய ஆவி கடவுளா? ஆம் தூய. மூவரும் ஒரே கடவுளா? ஆம், மூவரும் ஒரே கடவுள். குட், வெரி குட், எல்லாம் படிச்சிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இன்று நாம் பார்க்கின்றோம் தந்தை. பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே நாம் தந்தையினுடைய அவருடைய செய்த செயல்கள், அவர் வழியாக உருவாக்கிய இறைவாக்கினர்கள், அவர் வழியாக அரசர்கள், அவர் வழியாக ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் அப்படி என்று பழைய ஏற்பாட்டிலே தந்தையினுடைய பற்றி நாம் வாசித்தவர்களாக இருக்கிறோம். அதுதான் பழைய ஏற்பாட்டு புத்தகம். புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், அதிகம் நாம் இயேசு இயேசுவினுடைய வாழ்க்கை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி, அவர் செய்த அற்புதங்களை பற்றி, அதற்கு பிறகு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பவுலாக இருக்கலாம், பேதுருவாக இருக்கலாம், யோவான் நற்செய்தியாளர்கள் பகிர்ந்து கொண்டதை புதிய ஏற்பாடு இயேசுவை பற்றி நாம் பார்த்திருக்கோம். மூன்றாவது, தந்தை இருந்தார், அவரால் முடியல அப்படின்றதுக்காக தன்னுடைய மகனை அனுப்பினார். அவர் வந்த வாழ்க்கை, அவர் சொன்ன அந்த திட்டத்தின், கடவுளுடைய திட்டத்தின்படி அவரும் வாழ்ந்து விட்டார். மூன்றாவது, நான் போன பிறகு யாரு? ஒரு துணையாளரை, ஒரு தூய ஆவி உங்களோடு இருப்பார். அப்போது நான் ஞாபகப்படுத்த, அப்போ சின்ன நம்ம குறிப்பிடல படிச்சது. அப்போ கடவுளுடைய வேலையும் ஒரு புறம் செய்துட்டாரு, எல்லாருக்கும் ரோல் கொடுக்குறாரு கடவுள். என்னுடைய வேலையை நான் செய்தேன், என்னுடைய பணி ஓய்வு பெற்றது. என்னுடைய பிள்ளையை அனுப்பிச்சேன், மக்களுடைய மீட்புக்காக பாவங்களுக்காக அவர் சிலுவையில் தொங்கணும் அப்படின்பதற்காக நான் அனுப்பினேன், அவருடைய கடமையும் முடிஞ்சது. அடுத்தது தூய ஆவி உனக்கு தான் வேலை அப்படி என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நற்செய்தியில் இயேசுவும் நமக்கு சொல்லித்தர பாடமாக இருக்கின்றது. நான் எதற்காக எந்த காரணத்துக்காக நான் வந்தனோ அந்த கடமை அந்த காலம் எல்லாம் முடிந்து போய்விட்டது. ஆனால் நான் போயிட்ட பிறகு எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்லாம் மட்டும் நினைக்காதீங்க. நான் போன பிறகு துணையான ஒரு தூய ஆவி உங்களோடு இருப்பார். அவர் தான் உண்மை, அவர் தான் என்ன சொல்லுவார், என்ன சொல்லுவார்? மூணு விஷயங்களை நற்செய்தியில் சொன்னார். என்னது? ஒன்று பாவம், நீதி, தீர்ப்பு. இதை மூன்று பற்றி அவருக்கு தான் தெரியும். பாவம்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் செய்து கொண்ட தவறானதெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டா பாவம்னா என்ன அப்படி என்பது தூய ஆவி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். உங்களுடைய புரிதல் பாவம் என்பது வேறு, ஆனால் அவர் உங்களுக்கு விளக்கி காட்டுவார் பாவம் என்றால் என்ன அப்படி என்பது. நீதி என்னன்னா அப்படின்னு அவர் தான் கற்றுப்படார். ஒருவேளை என்னுடைய நீதி, நான் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சேன், ஆனால் நீங்கள் என்னை தூக்கிலிட்டு கொன்றீர்கள். என்னுடைய தீர்ப்பு வேறுவாக இருந்தது, நான் வேறாக நீங்கள் சிந்தித்து நான் உங்களை அன்பு செய்தேன், உங்களுடைய பாவங்களுக்காக நான் இருந்தேன் அப்படி என்ற பொழுதும் உங்களுடைய தீர்ப்பு வேறாக, உங்களுடைய புரிதல் எல்லாம் வேறு. ஆனால் எனக்கு அப்புறம் வரப்போகின்றவர்களுடைய வல்லமை, அவருடைய துணை உங்களுக்கு எப்பொழுதும் அவர் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். என்ன என்ன பாவனா என்ன, நீதினா என்ன, தீர்ப்புனா என்ன அப்படி என்பதை அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதுதான் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட ஒரு தூண்டுதல் தான் இன்றைய முதல் வாசகம் தூய ஆவியினுடைய தூண்டுதலாக நாம் பார்க்க முடிகின்றது. பவுலும் சீலாவும் சிறையிலே அடைக்கப்படுகின்றார்கள். எதற்காக அப்படி என்றால், ஒரு தீய ஆவி பிடித்திருந்த ஒரு பெண்ணை குணப்படுத்துகிறார் புனித பவுல். இந்த பொண்ணு பேய்களெல்லாம் ஓட்டி அதில் வர காசை மற்றவங்களுக்கு கொடுக்குது, இது தப்பு, தவறான விஷயம் அப்படி என்பதனை அந்த தீய ஆவி பிடித்திருந்த அந்த பெண்ணை குணப்படுத்துகிறார்கள். குணப்படுத்தியதனுடைய தீர்ப்பு என்னவாக இருந்தது என்றால், பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். நினைச்சாடா நல்லத்தனடா செஞ்சேன், நம்மளுக்கு இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்களே அப்படி என்பதை நிச்சயமாக நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் நினைத்ததை விட அவர்கள் சிறையில் இருந்து செய்த செயல் கடவுளை புகழ்ந்து பாடுற, பரவாயில்ல, உங்களுக்காகத்தான் நான் இப்பேற்பட்ட நற்செய்தி பணிகளை நான் செய்தேன் அப்படின்னா நிச்சயமாக இப்பேற்பட்ட பிரச்சனைகள் வரும், எல்லாம் வரும், சிக்கல்கள் வரும், என்னை எல்லாரும் அடிப்பாங்க, உதைப்பாங்க, கல்லால் எறிவார்கள், சாட்டையால் அடிப்பார்கள் அப்படி என்பது எனக்கு தெரிந்த இருந்த பொழுதும் மீண்டும் மீண்டுமாக கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட பவுலும் சீலாவும் கடவுளை புகழ்ந்து பாடுகின்றார்கள் அப்படி என்று பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, அவர்கள் புகழ்ந்து பாடியதனுடைய அர்த்தமாக அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தை உண்டாக்கி அவர்களை விடுதலை செய்கின்றார். அவங்க தப்பிச்சு கூட போல, அவங்க போலணும்னு நினைக்கல, அங்கே தான் இருக்கிறாங்க. அந்த சிறை காவலாளி பார்க்குறான், ஐயோ இவங்க தப்பித்து ஓடி விடுவார்களே அப்படி என்று. அந்த சிறை காவலாளியை மனம் மாறுகின்றான். இவர்களுக்கு ஒரு தெய்வ வல்லமை இவர்கள் இருக்கின்றது, இவர்கள் சாதாரண ஒரு மனிதர்கள் அல்ல, இவர்கள் கடவுளோடு வாழுகின்ற மனிதர்கள் அப்படி என்பதனை அந்த சிறை காவலாளி உணர்ந்து கொள்ளுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் கூட அப்பேற்பட்ட தூய ஆவியினுடைய அந்த துணையாளனுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது அதுதான். அந்த தூய ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்றால் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். பவுலடியார் அதை தன்னை மாற்றிக்கொள்கிறார். பவுலடியாருடைய வாழ்வு நமக்கு எல்லோருக்குமே தெரியும். பவுலடியாருடைய வாழ்வு நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. தன்னை கிறிஸ்துவாக, மறு கிறிஸ்துவாக ஏற்றுக்கொள்கிறார். கிறிஸ்து எவ்வாறாக துன்பங்கள் பட்டார் அதே போல நானும் துன்பம் பட தயார் அப்படி என்பது எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு புறம் கிறிஸ்துவே வெறுத்த ஒரு நபர், ஒரு புறம் கிறிஸ்து தான், கிறிஸ்து தான் நம்பிக்கை, கிறிஸ்து தான் உங்களுடைய வாழ்வு அப்படி என்று அதற்காக நான் என் பேர்பட்ட துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படி என்று ஒரு மனநிலையை உருவாக்கி கொண்டு கிறிஸ்துவுக்காக தன்னை வாழ்கின்றார். அவருடைய தாக்கம்தான் பவுலடியாருடைய மடல்கள் பதிமூன்றுல இயேசுவை பற்றி எல்லாருக்கும் அவர் விளக்கி கூறுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றும் கூட நாமும் கூட அப்பேற்பட்ட இயேசு நமக்கு அருமையான செய்தி என்று முன்தருகிறார். பாவம் என்றால் என்ன, நீதி என்றால் என்ன, தீர்ப்பு அப்படி என்றால் என்ன, அது தூய ஆவி நமக்கு கற்றுக் கொடுப்பா. அப்போ தூய ஆவியினுடைய அந்த கனிகள் கொடைகள் நாம் பெற்றவர்களாக வாழ வேண்டும். தூய ஆவியினுடைய அந்த கனிகள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அது எல்லா விதமான கொடைகளையும் நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் கடவுளோடு தான் இருக்கின்றோம். தூய ஆவி நம்மோடு இருக்கின்றார். மூன்றாவது கடவுளாக நம்மோடு எப்பொழுதும் இருந்து நம்மை செய்கின்ற அனைத்து விதமான காரியங்கள் உடன் இருக்கின்றார். கடவுள் விட்டு சென்றது தூய ஆவி. நாமும் கூட தூய ஆவியை கடவுளாக ஏற்றுக்கொள்வோம். நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ தொடர்ந்து இந்த தெய்வீக பலியிலே மன்றாடுவோம். ஆமென். எழுந்து நின்று நமது தேவைகளை